குட் மார்னிங் மக்களே. ஒரு சூப்பரான விஷயம் வந்து கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெருமையான விஷயம் நடந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஹைட்ரஜன் loco ஹைட்ரஜன் loco பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டெஸ்டிங் ஃபேஸில் தான் இருக்குது. இப்போதைக்கு லான்ச் பண்ண போகிறது கிடையாது. பட் அந்த loco வச்சு சோலார் முறைப்படி எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறதுக்காக நேற்று ஒரு டெஸ்ட் நடந்திருக்கு மக்களே. அந்த சோலார் பேனலை எங்கே அமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ட்ராக் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி ரெண்டு ட்ராக் இருக்குது. ரெண்டு ட்ராக் நடுவில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு இது போட்டிருப்பாங்க, ஒரு பார் மாதிரி விட்டுருப்பாங்க. எல்லா எல்லா ட்ராக்கு இடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பார் இருக்கும். இப்போ அந்த பாரை ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டு ட்ராக் இருக்குது. ரெண்டு ட்ராக்கில் ஒரு ட்ராக்கு, அதாவது ரெண்டு இந்த ஃப்ளாஞ்சுக்குள்ளே இப்படி ட்ராவல் ஆகுதுல ட்ரெயின். ஸோ இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சோலார் பேனலை வந்து அமைக்கிறாங்க, சரிங்களா? அமைச்சு அது ஒரு டெஸ்டிங் ஃபேஸில் வந்து சக்ஸஸும் அடைஞ்சிருக்காங்க மக்களே. ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக எலக்ட்ரிசிட்டி எடுக்குது. ஃப்யூச்சரில், அதாவது இப்போதைக்கு வரப்போகிறது கிடையாது, ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அது மூலிமா எலக்ட்ரிசிட்டி எடுத்து லோக்கோவில் loco அதை கன்சியூம் பண்ணி ஸோ அது வந்து ரன் ஆகுற மாதிரி வந்து வடிவமைக்க வடிவமைக்க போகிறதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. பட் அதுவுமே இப்போதைக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து டெஸ்டிங் ஃபேஸில் தான் இருக்குது. ஸோ இன்னுமே எதுவுமே வந்து ப்ராப்பரான அப்ரூவலில் இந்த டேட்டில் வரும், இந்த டேட்டில் லான்ச் ஆகிடும் அப்படின்ற மாதிரி எதுவுமே வரல. கண்டிப்பாக அது எந்த டேட்டில் லான்ச் ஆக போதோ அப்போ வந்து நம்ம சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன் மக்களே. ஸோ அது எப்போ லான்ச் ஆக போகுது என்னன்ற டீட்டெயில்ஸு. பட் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா டெஸ்டிங் ஃபேஸில் அவங்க வந்து சக்ஸஸும் அடைஞ்சிருக்காங்க. செம்ம சூப்பரான இனிஷியேட்டிவ் மக்களே. இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் ரயில்வேலேருந்து எடுப்ப எடுப் எடுத்து எடுப்பாங்க அப்படின்றது யாருமே எதிர்பார்க்கல. பட் சூப்பரான ஒரு இனிஷியேட்டிவ் இது. ஃப்யூச்சரில் சக்ஸஸும் ஆகும், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றத வந்து எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிறோம். ஸோ சக்ஸஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா மேலே அந்த எலக்ட்ரிசிட்டி லைனை கட் பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல்லே ரன் பண்ணுற மாதிரி டிசைட் பண்ணி சோலார் பேனல்லே ரன் பண்ணுற மாதிரி வந்து இது வடிவமைச்சிருவாங்க. வடிவமைச்சு ஃப்யூச்சரில் அது அதுபடியே நடக்குன்றதை நம்புவோம். ஸோ இந்த மாதிரி ரயில்வே அப்டேட்ஸாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஷேரும் போட்டு விட்ருங்க. உங்கள் ரயில்வே பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஒரு ஷேர் பண்ணி விட்ருங்க மக்களே. ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.